Welcome to Mayura Creations friends. நம்ம டல்லான ரோஜா செடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாற்றுறது எப்படி, நல்லா ஈஸியாக பூக்கிற மாதிரி கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது என்னோட நர்சரி டெக்னிக். பொதுவாக பார்த்தீங்கன்னா நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் செடிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்க அந்த மொக்கு பூவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிரும், இலையெல்லாம் கொட்டி. இது எங்களுக்குமே நடக்கும், இலையெல்லாம் கொட்டி போயிடும், இந்த மாதிரி ஆயிடும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த செடியை நம்ம வேற ஒரு பக்கம், இப்போ நான் வந்து கீழே வச்சிருப்பேன் ஷேடு கடியில, இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்தோடனையும் மாடிக்கு எடுத்துட்டு வந்துருவேன். இது வந்து இப்போ இருக்க இந்த டெம்பரேச்சருக்கு இது இந்த நான் சொல்ற ஐடியா ஒர்க் அவுட் ஆகும். மாடிக்கு எடுத்துட்டு வந்து கரெக்டா வெயில் படுற மாதிரி இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி பேக்ல ஆல்ரெடி நம்ம செடி வச்சிருப்போம் இல்லையா, வேற ஏதாவது செடி வச்சிருக்கிற இடத்துல கூட அந்த செடியை வச்சிருவேன். வச்சுட்டு இங்க பாருங்க, இந்த நர்சரி கவர்ல இருக்கிறத இப்படியே தான் வச்சிருக்கிறேன். வச்சுட்டு பக்கத்துல வந்து டேபிள் ரோஸ் வச்சிருக்கிறேன். இதுல கரிசலாங்கண்ணியும் இருக்கு. இதுல ஒரு ஓரமா வச்சுட்டு மண்கலவை தயார் பண்ணி டேபிள் ரோஸை நட்டுட்டு இதையும் கூடயே வச்சுட்டேன். வச்சுட்டு இதுல கொஞ்சம் டிஏபி நம்ம போட்டுடணும். இந்த கவருக்குள்ளேயே அந்த கவரை பிரிக்க மாட்டேன், அப்படியே வச்சிருவேன். கவர் அந்த செடி வந்து நல்லா ரெடி ஆனதுக்கு அப்புறமா தான் அதை பிரிச்சு பிளான்டிங் பண்றேன்னா பண்ணுவேன். இல்லைன்னா யாராவது கேட்டாங்க சேல்ஸுக்கு அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருவேன். இது பாருங்க, ஒரு செடிக்கு ஆன அளவு இவ்வளவுதான், இவ்வளவுதான் நம்ம போடணும். இந்த செடிக்கு இந்த கவருக்குள்ளேயே இதை போட்டு விட்டுருவேன். வேர் வேர் விட்டு கொஞ்சம் தள்ளி இந்த கவர்ல இருந்து இந்த கவர்லயே கடைசி இடத்துல இந்த இடத்துல போட்டு விட்டுருவேன். போட்டு விட்டுட்டு சரியான அளவு நம்ம தண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா இது வந்து நல்லா தழைஞ்சு வந்துடும். இது டல்லா இருந்த செடிங்கிறக்கு அடையாளம் தான் இங்க இருக்க இந்த காஞ்சு போன ஸ்டெம்ஸ் பாக்குறீங்களா, பாத்தீங்களா காஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் நான் கட் பண்ணல, இது உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக கட் பண்ணல. நார்மலா நம்ம இதெல்லாம் கத்திரி வச்சு கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டுட்டு போட்டோம்னா வேகமா வளரும். இந்த செடி அவ்வளவுதான் காலி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா இந்த டிஏபி நம்ம இப்படி மேல கொண்டு வந்து வச்சு கரெக்டான டெம்பரேச்சர்ல வச்சு டிஏபி போடவும் நமக்கு வந்து அழகா தழைஞ்சு பட் எடுத்துருச்சு. பூ பாருங்க, இது வந்து பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு அழகா பூத்திருக்குன்னு பாருங்களேன். இதுல சைட்ல மொட்டு எடுத்திருக்கு, இந்த பக்கமும் மொட்டு எடுத்திருக்கு, இந்த மாதிரி இந்த பக்கமும் தழைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அது ரோஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு மணி நேரம் வெயில் படுற மாதிரி இடம் தான் அதுக்கு வந்து கரெக்டா வளரும். வெயிலே இல்லாத இடத்துல நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது வராது. அதனால இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து வச்சுட்டு கொஞ்சம் டிஏபி, இதுக்கு வந்து டிஏபி போடுவேன். அதுக்கப்புறம் மற்ற செடிங்களுக்கெல்லாம் எப்பவும் வாரம் ஏதாவது ஒரு உரம் கொடுப்பேன். ஒன்னா ஹியூமிக்கு, இல்லை கடல் பாசி, அப்படி இல்லைன்னா மீன் அமிலம், பஞ்சகவ்யம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நான் வாரம் ஒரு தடவை கொடுப்பேன். வெள்ளிக்கிழமைனா எனக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்குற டே, அதனால அந்த மாதிரி நான் கொடுப்பேன். அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா செடி நல்லா செழிப்பா வரும். எந்த செடியுமே ஃபெயிலியரே ஆகாது. இது பாருங்க, இது வந்து கிரீன் ரோஸ்.
இது இப்பதான் மொட்டு வச்சிருக்கு. இதுவும் சேம் அதே மாதிரி தான். ஏன்னா நாம நர்சரியில வாங்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம். அப்ப நான் இதை வந்து கரெக்டா கொடுக்காம விட்டேன்னா எனக்கு எவ்வளோ நஷ்டம் ஆகும். அதனால அந்த எல்லா செடிகளும் வாங்குற எல்லா செடிகள்லையுமே கவனம் வச்சு, அதுலயும் ஒன்று ரெண்டு போயிடும், இருந்தாலும் கவனம் வச்சு கரெக்டா நம்ம வந்து கொடுப்போம். இந்த பாருங்க, இதுல பாத்தீங்களா தண்ணி ஊத்தவும் விட்டுட்டேன், லேசா வாட்டம் தெரியுது. ஆனா செடி எவ்வளவு அடர்த்தியா இருக்குதுன்னு பாருங்க. இப்ப தண்ணி ஊத்தணும், மறந்துட்டேன் இதுக்கு ஊத்துறதுக்கு, வரிசையா ஊத்திட்டு வந்தேன். இந்த மாதிரி நம்ம எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வரும். இதுல பாருங்க கொத்தமல்லி, இது வந்து ஹைபிரிட் கொத்தமல்லி. இது அப்படியே ஒரு ஒரு ஸ்டெம் இப்படி கிள்ளிட்டோம்னா போதும், இவ்வளவுதான் ஹைபிரிட் கொத்தமல்லியில. ரெண்டு ஸ்டெம் இருந்ததுன்னா நம்ம சமையலுக்கு ஆயிடும், ஒரு நேரத்துக்கு ஆயிடும். நாட்டு கொத்தமல்லியில இந்த அளவுக்கு பெருசா வராது. அதுவும் போடுவேன் எப்பயுமே. புதுசா விதை வாங்கிட்டு வந்தோடனே அதை போட்டு செக் பண்ணிட்டு தான் நான் வெளியே கொடுப்பேன். அதுவும் போடுவேன், இதுவும் போடுவேன். ஆஹ் அப்போ வந்து எனக்கு எந்த கிளைமேட்டுக்கு எது நல்லா வந்ததுனாலும் அதை நம்ம பறிச்சு யூஸ் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி நீங்க ரோஜா செடிகளாகட்டும், மல்லி முல்லையாகட்டும், எதா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்க வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா செடி வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆயிடும். இல்ல இல்ல நான் செடி வச்சுட்டேன், பேக்ல வச்சுட்டேங்க, அதுக்கு என்னங்க பண்றதுங்கன்னா சேம் இதே தான். கொஞ்சம் டிஏபி மந்த்லி ஒன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா டிஏபி போடுங்க. இது நாட்டு கொத்தமல்லி பாருங்க, அதுவும் நல்லா வந்துருச்சு. இதுல வந்து இந்த சைட்ல வந்து டல்லா இருந்த மல்லிகை வெரைட்டி, மதுரை மல்லி எல்லாமே வச்சுட்டு இருக்கேன். இது அப்படியே பிக்கப் ஆகி உங்களுக்கு பட் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எல்லா செடியுமே உங்களுக்கு செழிப்பா வளரும். பேக்ல வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் மண் கலவை ரொம்ப முக்கியம், அதை கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபெர்டிலைசிங் பண்ணுனீங்க அப்படின்னாவே போதும், எல்லா செடியும் வரும். இப்போ இந்த பேக்ல நான் இந்த சங்குப்பூ, ஒயிட் கலர் சங்குப்பூ வச்சிருக்கேன். ஆனா அந்த சங்குப்பூ அது பாட்டுக்கு அது ஒரு பக்கம் பூத்துட்டு இருக்கும். ஆனா இதுக்குள்ள அதுல எவ்வளவு தடவை நான் விதை போட்டு ஈல்டு எடுத்துருவேன். அந்த மாதிரி ஒரு பேக்லயே நிறைய தடவை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா தான் நமக்கு லாபமா இருக்கும். இல்லைன்னா வீட்டுல இருக்கவங்க கடையிலேயே இதுக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கிடலாம், இதுக்கு இதுக்கு இவ்வளவு மெனக்கிடுற அப்படிம்பாங்க. அதனால அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுலயே பதியம் குச்சி கூட வச்சு விட்டுருப்பேன், ஒரு வீட்டுல இருந்ததுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தேன். இது பாருங்க, அது வருமா என்னன்னு தெரியல, ஆனாலும் வச்சு விட்டுருக்கேன். வந்ததுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஏன்னா எல்லா கட்டிங்ஸுமே நமக்கு வராது நம்ம கிளைமேட்டுக்கு. ஏதோ ஒரு சிலது கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம், அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து செம்பருத்தி, ப்ளூ கலர் செம்பருத்திலாம் ரொம்ப டல்லா இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சு விட்டுருக்கேன். இப்போ நீங்க டிஏபி போடுங்க, உங்களுக்கு கிடைச்சதுன்னா பக்கத்துல வாங்கி போடுங்க. இல்லைன்னா நம்ம நம்மகிட்டயே வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா நம்ம கொரியர் போட்டு விட்டுருவோம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.